வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, இன்றைக்கி ஒரு அருமையான பதிவோடு தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பவர் வீடர். இதனோட ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் பெல் ஐக்கன் ஆலில் போட்டுக்கிட்டீங்கன்னா நம்ம அடிக்கடி போடுற வீடியோ, விவசாய பற்றி வீடியோ, இந்த மாதிரி களை வெட்டுற வண்டியை பற்றி வீடியோவுக்கு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நீங்கள் தவறாமல் எல்லா வீடியோவும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம பவர் வீடர் வாங்கியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐம்பதனாயிரம் ரூபாய் வந்துருச்சு. அஞ்சு ஹெச்பி வண்டிங்க. இது டீசல் வண்டி. இது களை வெட்டுறதுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா கத்திரி செடி போட்டிருக்கோம். கத்திரி செடியில் ட்ரிப்பில் போட்டிருக்கோம். ட்ரிப் இரிகேஷனில் கத்திரி செடி போட்டிருக்கோம். இது பார்த்திங்கன்னா நாலு அடி கேப்புங்க. நாலு அடி கேப்பில் நம்மளுக்கு இது ரெண்டரை அடி வெட்டுங்க. ரெண்டரை அடி வெட்டுற மாதிரி நம்ம கலப்பை டிசைன் பண்ணி வச்சுருக்கோம். ஒன் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செடி ஓரமே போகும். நல்லா பார்த்துக்குங்க. செடி ஓரமே போகுதுங்களா? செடியை வெட்டலையா? செடியை வெட்டாது. நம்ம அதை மாதிரி டிசைன் பண்ணிக்கணும். மற்றபடி நீங்கள் அப்படியே அவங்க கொடுக்குற மாதிரி போட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா செடியை வெட்டும். நம்ம ஆல்ட்ரு பண்ணி போட்டிருக்கோம். இந்த ஆல்ட்ரேஷனை பற்றி நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வீடியோ அப்புறம் போடுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இதை எப்படி ஆல்ட்ரு பண்ணியிருக்கோன்ற வீடியோ போட சொல்ல உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்னும் ஒரு மேபி ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸில் நான் உங்களுக்கு போட்டுடுறேன். இப்போதைக்கு கொஞ்சம் வேலை இருக்குது. இதை களை வெட்டி முடிச்சிட்டு முடி ஒரு ஆள் ஒரு நாளில் முடிச்சிடும். அதுக்கப்புறம் வயலில் கொஞ்சம் களைக்கொல்லி அடிக்க வேண்டியிருக்கு. அதை அடித்து முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நம்மள இதை வீடியோ போடலாம். பொறுமையாக போடணும். அந்த வீடியோ வந்து உங்களுக்கு கொஞ்சம் யூனிக்காக இருக்கும். அதனால் கொஞ்சம் டைம் ஆகும். இது பார்த்திங்கன்னா நான்கு அடி நான்கு அடிக்கு ஒரு கால் போடணுங்க. அதாவது நாலு அடி, அதாவது சொன்னல நான்கு அடிக்கு போட்டு ஒரு பைப் இழுத்துருக்கோம். அந்த பைப்பு பார்த்திங்கன்னா நாலு அடி இழுத்துட்டிங்கன்னா நாலு அடிக்கு உள்ளர நம்ம அந்த வண்டி ஓட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா களை வெட்டணும்னு பார்த்தீங்கன்னா ஆள் வெட்டினீங்கன்னா ஈஸியாக வெட்டிடலாம். வண்டி ஓட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் சொன்ன சில யூனிக் டெக்னிக் இருக்குது. நம்ம கலப்பை காரோட மாற்றி போடணும். மாற்றி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளரே வெட்டுதுங்களா? செடி ஓரம் வந்தாலும் உங்களுக்கு செடியை வெட்டாது. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சால் பார்த்தீங்கன்னா ஒரு கால் ஓரம் ஒரு செடி ஓரமோ இன்னொரு தடி திருப்பி அந்த எட்டில் போய் நீங்கள் திருப்பி வர சொல்ல அந்த ஓரமும் போனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு காலில் ரெண்டு சுற்று வந்துடும். ரெண்டு சுற்று வந்துருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மண் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே பல பல பலன்னு சொல்லிட்டு பேந்துடும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பில்லும் பார்த்தீங்கன்னா நல்லாவே வெட்டி எடுத்துரும். வெட்டி எடுக்கிறதால உங்களுக்கு திருப்பி முளைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முளைக்காது. இது பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ அடிக்கு ஒரு செடி நட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைன் இருத்து ரெண்டு அடிக்கு ஒரு இடம் சொட்டும். அந்த சொட்டுற இடத்துல கரெக்டாக ஒரு அடி ஒரு ஒரு செடி வச்சுருக்கோம். நம்ம ஆல்ரெடி நட்டோம் பார்த்தீங்கன்னா நட்டதை சொல்ல பார்த்தீங்கன்னா ரெண்டு செடி ரெண்டு செடி வெட்டோம். ரெண்டு செடி வெட்டதால் வெட்டினதால் நம்ம பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ரொம்ப அடைச்சலாயிருச்சு. அதனால் உள்ளே போயிட்டு வெளியே வர முடியல, காயும் அறுக்க முடியல சரி வர. ஸோ அதனால் நம்மளுக்கு இந்த மாதிரி நீங்கள் இடைவெளி விட்டு பயிர் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு களை வெட்டுறதும் ஈஸியாக இருக்கும், வண்டியில் ஓட்டுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், எல்லாமே ஈஸியாக இருக்கும். அதனால் நம்மளுக்கு இடைவெளி வச்சு பயிர் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிக மகசூலும் எடுக்கலாம்.
இந்த வண்டி இதுலேருந்து எனக்கு ஆள் பற்றா இந்த வண்டி வந்ததுலேருந்து எனக்கு ஆள் பற்றாக்குறையே கிடையாதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காட்டை பார்த்தீங்கன்னா நீங்கள் பத்து ஆள் வச்சு களை வெட்டுற மாதிரி இருக்கும். நம்ம பத்து ஆள் வைக்க தேவையில்ல. இது பார்த்தீங்கன்னா வண்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஹவர் ஓட்டுற மாதிரி இருக்கும். ஒன் ஹவர் ஓட்டிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆள் இல்லை மேக்ஸிமம் ஒரு ஆள் கூப்பிட்டாவே போதும். ஒரு ஆள் எங்கள் வீட்டில் வீட்டம்மா ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க ஒரு ஆள், ரெண்டு ஆள் கொத்தனாவே இந்த வீ களையெல்லாம் காலி ஆகிடும். அதாவது ரெண்டு ஆள் பத்து ஆள் செய்கிற வேலையை வெறும் ரெண்டு ஆளில் செஞ்சிடலாம். அது மட்டும் பார்த்தீங்கன்னா இதோட பெட்ரோல் டீசல் காஸ்ட் எவ்வளோ பார்த்தீங்கன்னா வெறும் இரநூறு ரூபாயில் நீங்கள் முடிச்சிடலாங்க. இரநூறு ரூபாயில் டீசல் போட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஒரு ஒன் ஹவர் தான் ஓடும். மிச்சம் ஒன் ஹவர் டீசல் உங்களுக்கு ரெண்டு நாலு ரெண்டு லிட்டர் வரும். ரெண்டு லிட்டர் பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா மூன்றரை மணி நேரம் ஓடும். மூன்றரை மணி நேரத்தில் ஒரு மணி நேரம் இதுக்கு செலவாயிருச்சு. ஒரு மணி நேரம் விடுங்க, நம்மளுக்கு ரெண்டு ரெண்டு மணி நேரம் கூட செலவாகிடுங்க. அதுக்கப்புறம் மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றரை மணி நேரம் இருக்குது. ஒன்றரை மணி நன் ஒன்றரை மணி நேரத்தில் நீங்கள் வேறு காட்டுக்கு கூட இதை களை இதை வச்சு நம்ம களையை வெட்டிக்கலாங்க. இல்லை நம்ம புழுதியாகவும் ஓட்டிக்கலாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இரநூறு ரூபாயில் முப்பது சென்ட் களை வெட்டலாம். அதாங்க இரநூறு ரூபாயில் முப்பது சென்ட்டும் களை வெட்டலாம், ஐம்பது சென்ட் களை வெட்டலாம். ஆனால் நீங்கள் ஓட்டுற விதம் தான் தேவை. நம்ம பார்த்தீங்கன்னா ரொம்ப நெருக்கமாக போட்டு நீங்கள் பொறுமையாக ஓட்டுறத விட நம்ம ரொம்ப எட்டி எட்டியே போட்டு கொஞ்சம் வேகமாகவே போயிட்டு போயிட்டு வந்துக்கலாம். அழு அதிக ஆயம் மண் வெட்டி விடுவதால் செடிகள் வேர் அதிகமாக விழுகிறது. அதனால் செடியின் வளர்ச்சி அதிகரிக்கிறது. செடி பார்த்தீங்கன்னா நீங்கள் பொச பொசன்னு இருக்குங்க மண். நீங்கள் மற்ற இடத்துல நீங்கள் ஆளுங்க களை வெட்டினா கூட மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு இன்ச்சு இல்லை ரெண்டு இன்ச்சு தான் வெட்டுவாங்க, அதுக்கு மேலே வெட்ட முடியாது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு ஆறு இன்ச்சு வரைக்கும் நல்லா ஆயம் போய் வெட்டுறதால நம்ம செடிகள் பார்த்தீங்கன்னா உரம் வச்சு உரம் வச்சுட்டு விட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செடிகள் வந்து அதிகமான வேர் பார்த்தீங்கன்னா பொச பொசப்பு இருக்கிறதால அதிகமான வேர் மண்களை மண் உள்ளே போய் உங்களுக்கு நல்லபடியாக அதிக ஈல்டு தருவோம். செடி நல்லா வாலிபமாகவும் இருக்குங்க. நீங்கள் மற்றபடி களை வெட்டுறவங்கள கூப்பிட்டு களை வெட்டினீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு களைகள் வந்து செத்துரும். பட் ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிக மண் இருக்குமா, மண் பேர்ந்துருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேர்ந்துருக்காது. நீங்கள் இருட்டிக்கிட்டு போல் இருக்கிற மாதிரியே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா மண் போசப் கிடைக்கிறதா உங்களுக்கு செடிகள் நல்லாவே வளரும். செடிகள் நல்லா வளரும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா காய்களும் அதிகமாக பிடிக்கும். அதேமாரி போக பார்த்தீங்கன்னா நீங்கள் காய்கள் உள்ளே போய் அறுக்கு செலவும் உங்களுக்கு ஏதுவாக இருக்கும். இது மட்டும் கத்திரிக்காய்க்கு மட்டும் பண்ணலாம்னு இல்லைங்க, நாங்கள் எல் நம்ம எல்லாத்துலேயுமே பண்ணலாம். அதுக்கேற்ற மாதிரி காரை அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியதாங்க. இது அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. ஒரு ஒரு லேயர் கைட்டி இன்னொரு லேயர் போட்டுக்கலாம். லேயர் லேயராக இருக்குது, கைட்டி கைட்டி மாட்டிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இரண்டு அடிக்கு வரைக்கும் ஓட்டும். ரெண்டு அடிக்கு மேலே ஓட்ட முடியாது. ரெண்டு அடிக்கு மேலே எவ்வளோ வேணாலும் ஓட்டிக்கலாம். ரெண்டு அடிக்குள்ளே வந்துட்டு ரெண்டு அடி தான் ஓட்ட முடியும், ரெண்டு அடிக்குள்ளே ஓட்ட முடியாது. மேக்ஸிமம் ஒன்றரை அடிக்கு ஓட்டலாங்க. அது மட்டும் இல்லாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ண முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் பெல் ஐக்கானை தூக்கி ஆலில் போட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு இதுக்கு பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. அதை நான் வந்து பயோவில் லிங்க்கில் பின் பண்ணி வைக்கிறேன். மறக்காமல் நம்மளோட குரூப்பில் ஜாயின் பண்ணிங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம போடுற விவசாய வீடியோகள் ஒன்று கூட மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்க்கலாம். Until then, thank you, bye, tata.